வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம 11th advance தமிழில் தேர்ட் இலக்கணத்தில் மூணாவது டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ சொல் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு நியூ புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை தாண்டி நிறைய புது விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? ஸோ இது கொஞ்சம் நல்லா டெப்த்தாகவே படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்குறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பதவியல். ஸோ பதவியல் அப்படிங்கிறதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் தனித்து நின்றும் பிற எழுத்துக்களோடு சேர்ந்து நின்றும் சொல்கிறது தான் பதம் அப்படிங்கிற பொருள். ஓகேவா? ஸோ இந்த பதம் அப்படிங்கிறத பகாபதம், பகுபதம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இது நமக்கு நல்லாவே தெரியும், நம்ம புது புக்லேயே இது படிச்சிருப்போம். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஆ, இ, கை, நீ, தி, வா, போ இதெல்லாம் வந்து ஒரே ஒரு எழுத்து தான் இருக்குது. ஸோ இந்த எழுத்தை வந்து பிரிக்க முடியாது. ஓகே, ஸோ இந்த இவையெல்லாம் என்ன பண்ணும், தனித்தனியாக நின்று ஒரு பொருளை தரும். அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதே அம்மா, மலர், படி, ஈகை இதெல்லாம் என்ன பண்ணுது, நிறைய ஒரு 3 எழுத்து இல்லை 2 எழுத்து சேர்ந்து ஒரு பொருளை நமக்கு உணர்த்துது. ஓகே, இந்த மாதிரி ஒரு எழுத்து தனித்து நின்றோ இல்லைனா 2 இல்லைனா 3 எழுத்து சேர்ந்து நின்றோ ஒரு பொருள் தந்தா அது வந்து பதம், அப்படி இல்லைன்னா சொல் அப்படிங்கிறது பொருள். அப்போ பதம் அப்படிங்கிறதுக்கு சொல் அப்படிங்கிற மீனிங்கும் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது வந்து நமக்கு நியூ புக்லேயே கொடுத்துருப்பாங்க. பதம், சொல், கிழவி அப்படின்னா ஒரே மீனிங் தான் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி 42ன்னு நமக்கு தெரியும். ஸோ ஒவ்வொன்றுலையும் எவ்வளவு எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத தான் இதில் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ அது கீழே இன்னும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, அதில் பார்ப்போம். இங்கே பாருங்க, ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, அதாவது உயிர் எழுத்து வரிசை இருக்கு இல்லையா, அதில் வந்து 6 எழுத்துக்கள் இருக்குது. மா, மீ, மு, my, மோ. ஸோ இது வந்து மகர வர்க்கத்தில் வர்றது, இதில் 5 இருக்குது. தா, தி, து, தே, தை. ஸோ இதிலும் 5. பா, பு, பே, பை, போ. ஸோ இதில் 5. பா வரிசையில், நா வரிசையில் 5, கா வரிசையில் 4. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வா வரிசையில் 4, சா வரிசையில் 4, யா வர்க்கத்தில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. யா அப்படி தான், யா மட்டும்தான் இருக்கும். ஸோ இது வந்து பாலைவனத்தில் வளரக்கூடிய ஒரு மரம் அப்படிங்கிறது நம்ம நியூ புக்கில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் நோ தூ அப்படிங்கிறது தனி குறில் பதம் 2. ஓகேவா? ஸோ இது 2 மட்டும்தான் குறிலாக இருக்கும் அந்த 42ல், வேறு எல்லாமே வந்து நெடிலெழுத்துக்களாக தான் வரும். ஆக ஓரெழுத்து மொழிகள் தமிழில் 42. ஓகே, ஸோ இதோட பொருள் என்ன அப்படிங்கிறத அகராதியில் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. Okay, fine. So இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறதுக்கு தனி வீடியோ பார்க்கலாம். ஸோ ஸ்கூல் புக்ஸில் வந்து ஒரு 42க்கும் மீனிங் நியூ புக்கில் இருக்கும். ஸோ அது இல்லாமல் இன்னும் நிறைய ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? ஸோ அதை வந்து நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்த்துக்கலாம். அடுத்தது தொடர்மொழி. ஸோ தொடர்மொழி அப்படின்னா பகாபதம் 2 எழுத்து முதல் 7 எழுத்து வரையும், பகுபதம் அப்படிங்கிறது 2 எழுத்துலேருந்து 9 எழுத்துக்கள் வரையும் இருக்கும். ஸோ பகாபதம் பகுபதம்னா என்னன்னு வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ ஓகே, ஸோ பகாபதம் அப்படின்னா அந்த எழுத்துக்களை நம்ம பிரிக்க முடியாது. ஓகேவா? பிரித்தாலும் பொருள் தராது. பட் பகுபதமாக இருக்கிறத நம்ம பிரிக்க முடியும், பிரித்தால் பொருள் தரும். ஓகே, ஸோ இப்போ பாருங்கள், இதை தான் நான் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பகாபதங்கள் அப்படிங்கிறது 2லேருந்து 7 எழுத்து வரை இருக்கும். ஓகே, ஸோ இதான் அணி, அறம். ஸோ அணி அப்படிங்கிறது 2 எழுத்து, உத்திரட்டாதி அப்படிங்கிறது 7 எழுத்து. அப்போ இது வந்து பகாபதம். ஸோ பகுபதம் அப்படிங்கிறது 2லேருந்து 9 எழுத்துக்கள் வரைக்கும் இருக்கும். தேனி அப்படிங்கிறது 2 எழுத்து, உத்திரட்டாதியான் அப்படிங்கிறது 9 எழுத்து. ஓகே, ஸோ இந்த கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா பகாபதம் அப்படின்னா 2லேருந்து 7 வரைக்கும் எழுத்துக்கள் இருக்கும். அண்ட் பகுபதம் அப்படின்னா 2லேருந்து 9 வரைக்குமான எழுத்துக்கள் இருக்கும். அடுத்தது பகாபதம். ஸோ பகுதி விகுதி என பிரிப்பதற்கு இயலாததாய் இன்ன காரணம் என குறிப்பிட்டு கூற முடியாமல் மிக பழங்காலத்திலிருந்தே வழங்கி வரும் பெயர், வினை, இடை, உரி. ஸோ இது நான்கும் பகாபதம். ஓகேவா? நான் சொன்ன மாதிரி தான் பகாபதம். பகா அப்படின்னா பிரிக்க முடியாதது, அதுதான் பகாபதம்னு சொல்லுவாங்க. இங்கே எக்ஸாம்பிள் பாருங்கள், நிலம், நீர், காற்று. ஸோ இதெல்லாம் பிரிக்க முடியாது, பிரித்தாலும் பொருள் தராது. ஸோ இது வந்து பெயர், ஒரு பொருளோட பெயர், பொருள்னு சொல்ல முடியாது, ஒரு இடம். ஸோ ஏதோ ஒன்று. ஓகே, ஸோ ஏதோ ஒரு பெயரை குறிக்குது, அதனால பெயர் பகாபதம். நட, வா, உன், தின்னெல்லாம் ஒரு செயலை குறிக்குது, அதனால வினை பகாபதம். மண், கொல், போல், மற்ற எல்லாம் இடை பகாபதம். உரு, களி, நனி, தவ எல்லாம் உரி பகாபதம். ஸோ இதுவுமே நமக்கெல்லாம் நியூ புக்லேயே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பகுபதம் அப்படிங்கிறது என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பகுபதம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். ஓகேவா? ஸோ ஒரு 6 வகை இதெல்லாம் காரணமாக வச்சு வர்ற பெயர் சொற்கள் தெரிநிலையாகவும் குறிப்பாகவும் காலத்தை காட்டும் வினை சொற்கள். ஓகேவா? இது எல்லாமே பகுபதங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு எக்ஸாம்பிள் பார்த்தா புரியும். பொன்னன் அப்படிங்கிறது வந்து ஒரு பெயரை குறிக்கிறது இல்லையா, ஒரு பொருளோட பெயர் பொன்னன் அப்படிங்கிறது, இல்லைனா வந்து ஒரு மனிதனோட பெயர் கூட அப்படி வைப்பாங்க. ஸோ பொன்னன் அப்படிங்கிறது பெயர் பகுபதம். அப்போ இதில் வந்து நமக்கு இது எப்படி இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் அந்த பெயரை மட்டும்தான் குறிக்குது. ஓகேவா? அதனால பெயர் பகுபதம். தமிழகத்தார் அப்படிங்கிறது ஒரு இடத்தை குறிக்கக்கூடியது, இடப்பகுபதம். கார்த்திகேயான் அப்படிங்கிறது காலத்தை குறிக்கக்கூடியது இல்லையா, காலப்பகுபதம். கண்ணன் அப்படிங்கிறது சினை பகுபதம். ஓகேவா? ஸோ கண்ணன் அப்படிங்கிறது பெயர் பகுபதம் போற்றக்கூடாது. கண்ணன் அப்படிங்கிறது கண்ணு அப்படிங்கிறது ஒரு உறுப்பை குறிக்கக்கூடியது இல்லையா, அதனால சினை பகுபதம். வெள்ளையர் அப்படின்னா ஒரு குணம், ஒரு பண்பை குறிக்கக்கூடியது, அதனால குண பகுபதம். நடிகர் அப்படிங்கிறது அவங்க செய்யக்கூடிய தொழிலை குறிக்கக்கூடியது, ஸோ தொழில் பகுபதம். அடுத்தது பெயரியல். ஸோ பெயரியல்ல என்ன சொல்றாங்க பாருங்க, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என 3 பிரிவினதாய் உயர்திணை அக்ரிணை என ஐம்பால் பொருளையும் தன்னையும் தன்மை முன்னிலை படர்க்கை எனும் மூவிடத்திலும் வழக்கிலும் செய்யுளிலும் வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளக்குவது சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது ஒன்றும் இல்லை, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்னு சொல்லி ஒரு 3 டைப் இருக்கும். இதுவும் நமக்கு தெரியும். ஓகே, அதே மாதிரி உயர்திணை அக்ரிணைன்னு சொல்லி 2 வகையாக இருக்கும். அந்த உயர்திணையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றன் பால் பலர்பால் இருக்கும், ஒன்றன் பால் பலர்பால் இருக்கும். அடுத்தது பலவின் பால் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது அதை தான் ஐம்பால் பொருள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தன்னையும் தன்மை முன்னிலை படர்க்கை அப்படின்னு 3 டைப்பாக பிரிச்சிருப்பாங்க, மூவிடங்கள். ஓகே, தன்மை முன்னிலை படர்க்கை. அண்ட் வழக்கு செய்யுள் இதிலெல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளக்குறது தான் வந்து சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மூவகை மொழி அப்படின்னா என்னெல்லாம் வரும்? ஒரு சொல் ஒரு பொருளை மட்டும் குறித்து வருவது தனிமொழி. அவை அவ்விருவகை பதங்களும் அல்வழி வேற்றுமை பொருளில் இரண்டு முதலாக தொடர்ந்து வந்து இரண்டு முதலிய பொருட்களை தந்தால் தொடர்மொழி. ஸோ ஒரு பொருளை தந்தால் அது தனிமொழி. ரெண்டு பதங்கள் தொடர்ந்து வந்து அது வந்து ரெண்டு முதலிய பல பொருட்களை, நிறைய பொருள்களை தந்துச்சு அப்படின்னா அது தொடர்மொழின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு சொல் பகாபதமாக தனிமொழியாக நின்று ஒரு பொருளையும், அதே சொல் பகுபதமாகி தொடர்மொழி நிலையில் பல பொருளையும் கொடுக்குமாயின் அது பொதுமொழி. ஸோ பொதுமொழினா என்னென்னா சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அந்த ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்கன்னா அதை பிரிக்காமல் அப்படியே வச்சுக்கிட்டா அது ஒரு பொருள் தரும். சப்போஸ் அதை பிரித்து பார்த்தோம் அப்படின்னா வேறு பொருள் தரும். நமக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க அந்தமான் அப்படிங்கிறது. ஸோ அந்தமானை பிரிக்காமல் அந்தமான்னு வச்சா அந்தமான் அப்படிங்கிற ஒரு ஏரியாவை, ஒரு தீவு இல்லையா, ஸோ அதை குறிக்குது. அதுவே அந்த கூட்டல் மான் அப்படின்னு சொல்லி பிரித்தோன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு மான் அப்படின்னு சொல்லி அந்த விலங்கை வந்து குறிக்கும். அதை தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா பொதுமொழின்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்போ தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி புரியும்னு நினைக்கிறேன். தனிமொழினா ஒரு பொருளை மட்டும் குறிக்கும், தொடர்மொழி அப்படிங்கிறது பல பொருட்களை குறிக்கக்கூடியது, பொதுமொழி அப்படிங்கிறது பிரிஞ்சு நின்று ஒரு பொருளையும் பிரியாமல் நின்று இன்னொரு பொருளையும் குறிக்கக்கூடியது. ஸோ அதுக்கு தான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கிளி, மயில், புலி பாடினான். ஸோ இதெல்லாம் பிரிக்காமல் அப்படியே நின்று ஒரே ஒரு பொருளை தான். ஸோ கிளி அப்படின்னா கிளியை மட்டும்தான் குறிக்கும், மயில்னா மயிலை மட்டும்தான் குறிக்கும். அதனால இது தனிமொழி. பாரி வள்ளல் குடும்ப வாழ்க்கை செந்தமிழ். ஸோ இதை வந்து தொடர்மொழின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாரி வள்ளல். ஸோ பாரி அப்படிங்கிறது அவரோட பெயர், வள்ளல் அப்படிங்கிறது அவர் வள்ளல் தன்மை மிகுந்து காணப்பட்டார் அப்படின்னு சொல்லி அந்த மீனிங்கில் வருது. ஓகே, குடும்ப வாழ்க்கை. ஸோ குடும்பம் அப்படிங்கிறது தனி, வாழ்க்கை அப்படிங்கிறது தனி. அப்போ ரெண்டையும் சேர்த்து குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பொருளில் வருது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வரக்கூடியது தான். செந்தமிழ் அப்படின்னா நம்ம செம்மை தமிழ்னு எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு சிறப்பான மொழி அப்படிங்கிற பொருளில் வருது இல்லையா? ஸோ அதனால தொடர்மொழி. பொதுமொழி பாருங்க, பல கை தாமரை எட்டு. ஸோ இதை வந்து பல கூட்டல் கை அப்படின்னு பிரித்தா நிறைய கைகள் அப்படிங்கிற பொருளை தரும். பலகை அப்படின்னு அப்படியே வச்சுக்கிட்டா அந்த பலகையை குறிக்கும். தா கூட்டல் மறை அப்படின்னு பிரித்தா மறை அப்படிங்கிறதுக்கு தாமரை அப்படிங்கிற பொருளும் இருக்குது, மான் அப்படிங்கிற பொருளும் இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி மீனிங்கில் வரும். 8 அப்படிங்கிறது எள் கூட்டல் தூ அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ அப்படி பிரித்தா உண்ணுகின்ற எள் அப்படிங்கிற பொருள் வரும். ஓகேவா? ஸோ 8 அப்படின்னு அப்படியே வச்சுட்டா நம்பரை குறிக்கும். ஓகே, அதை தான் வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து வழக்கின் வகைகள். ஸோ வழக்கின் வகைகள் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு 2 வழக்குகள் இருக்கும். ஒன்று வந்து தகுதி வழக்கு, இன்னொன்று இயல்பு வழக்கு. ஓகேவா? ஸோ இயல்பு வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 வகை இருக்குது. இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு. ஓகே, இதுவே தகுதி வழக்கில் 3 வகை: இடக்கரடக்கல், மங்கலம், குழுவுக்குறி. ஸோ அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இயல்பு வழக்கு அப்படிங்கிறது இலக்கணமுடையது, இலக்கண போலி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மருவு சொன்னேன் இல்லையா? இலக்கணம் உடையது அப்படின்னா இலக்கண நெறி மாறாமல் அப்படியே வழங்குறது தான். ஸோ இலக்கண முறைப்படி வழங்கக்கூடியது இலக்கணமுடையது. எடுத்துக்காட்டு நிலம், நீர், இதை சொல்லலாம். இலக்கண போலி அப்படிங்கிறது இலக்கண நெறி மாறி வழங்கி வரும் சொல்ல தான் இலக்கண போலின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்கள், முன்றில், புறநகர், கோவில். இது வந்து நம்ம யூஸ்வலாக என்னன்னு சொல்லணும்னா முன்றில் அப்படின்னா வீட்டோட முன்பக்கம் அப்படிங்கிறது. அப்போ இல் முன் அப்படின்னு சொல்லி சொல்லணும், இல்லத்தோட முன்பக்கம். ஆனால் நம்ம எப்படி சொல்லுவோம்? முன்றில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். புறநகர் அப்படிங்கிறத நகர்ப்புறம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? ஒரு நகரத்துக்கு புறம் அப்படிங்கிறது. அடுத்தது கோவில், கோயில்னு சொல்லாமல் கோவில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இப்படி வழங்குறதும் நம்ம என்னதான் இலக்கண நெறி மாறி வழங்கினாலும் அதை வந்து இலக்கணம் உடையதாக தான் ஏற்றுக்கொள்கிறோம். அதனால் அதை இலக்கண போலி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே போல் மருவு. மருவு அப்படிங்கிறது வந்து இலக்கணத்தில் சிதைந்து வழங்கக்கூடியது. ஸோ ஊர் பெயர்கள் எல்லாம் இருக்கும். இப்போ கோயம்புத்தூர் அப்படிங்கிறத நம்ம கோயம்புத்தூர்னு ஃபுல்லாக சொல்கிறது கிடையாது, கோவை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கும்பகோணத்தை குடந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தஞ்சாவூரை தஞ்சை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி தான் புதுச்சேரி வந்து புதுவை, புதுக்கோட்டை வந்து புதுகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சோழ நாடு அப்படிங்கிறத சோநாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மலாடு அப்படின்னு வழங்கப்படக்கூடியது. இது எல்லாமே வந்து மருவு சொற்கள் கேட்டகரியில் வரும். ஸோ இதுவுமே வந்து தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஊர் பெயர்கள் வந்து எப்படி மருவி வழங்கப்படுது அப்படிங்கிறது நமக்கு சிலபஸில் தனி டாப்பிக்காக இருக்குது. ஸோ அதை தனியாக பார்த்துக்கலாம். அடுத்தது ஆ இ எனும் சுட்டுக்களே அந்த இந்த அப்படின்னு சொல்லி வழங்கப்படுது. யாவர் எனும் வினா பெயரே யார் என வழங்கப்படுகிறது. இப்போ நம்ம யார் அப்படின்னு கேட்குறோம்ல, அதுக்கு வந்து கரெக்டான இது வந்து யாவர் அப்படிங்கிறது தான். ஸோ அதை இப்போ வந்து மருவிடுச்சு. ஓகே, எவன் எனும் குறிப்பு வினை என் என்ன அப்படின்னு சொல்லி வழங்கப்படுது. புதுச்சேரி புதுவை என வழங்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி இலக்கண நெறியில் வழங்க வேண்டியது அப்படி வழங்கப்படாமல் சிதைந்து இன்னொரு மாதிரி சொல்லப்படுறது, அதை தான் வந்து மருவு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது தகுதி வழக்கு. ஸோ இடக்கரடக்கல் என்பது பலர் முன்னிலையில் சொல்லத்தகாத சொல்லை மறைத்து வேறு வாய்ப்பாட்டால் சொல்லுவது. ஓகே, ஸோ தகுதி வழக்கு அப்போ இதுதான். ஓகேவா? என்ன அப்படின்னா இப்போது ஒரு பல பேர் இருக்கிற இடத்துல நம்மளால் ஒரு விஷயத்தை ஓப்பனாக சொல்ல முடியாது. அப்போ அதை வந்து வேறு விதமாக வந்து வேறு ஒரு கோட் வேர்டு யூஸ் பண்ணி சொல்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அதை தான் வந்து தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ மங்களம், மங்களம் அப்படிங்கிறது மங்களம் அல்லாததை நீக்கி கூறுதல் தான் மங்களம். ஸோ குழுவுக்குறி அப்படிங்கிறது ஒரு கூட்டத்தாருக்கு மட்டும் புரிகிற மாதிரி இருக்கக்கூடிய வேர்ட். ஸோ இதெல்லாம் நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகே, இப்போ இடக்கரடக்கல் அப்படின்னா மலம் கழுவி வருவதை அதை அப்படியே ஓப்பனாக சொல்லாமல் கால் கழுவி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஓகே, மங்களம் அப்படின்னா இடுகாட்டை நன்காடு அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஸோ சுடுகாடு இன்காடு அப்படின்னு இடுகாடுன்னு சொல்லாமல் நன்காடுன்னு சொல்கிறது மங்களம். குழுவுக்குறி பாருங்க, வசம்பு அப்படிங்கிற ஒரு மருந்து பெயர் பொருளை பெயர் சொல்லாதது அப்படின்னு சொல்லி அந்த அவங்க இப்போ வைத்தியரெல்லாம் இருக்காங்கன்னா அவங்க வசம்பு அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக பெயர் சொல்லாதது அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அதுதான் வந்து குழுவுக்குறி அப்படின்னு அழைக்கப்படுறது. நெக்ஸ்ட் வந்து சொல் பாகுபாடு. ஸோ சொற்களை இலக்கண அடிப்படையிலும் இலக்கிய அடிப்படையிலும் ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. சொற்களின் இலக்கண வகை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஓகேவா? ஸோ இலக்கிய வகைகள்னு எடுத்துட்டோம்னா இயற்சொல், திரிசொல், திசை சொல், வடசொல். ஓகே, ஸோ இலக்கண வகையில் என்ன என்ன அப்படிங்கிறது, இலக்கிய வகையில் என்ன அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெயர் இயற்சொல், பெயர் திரிசொல், வினை இயற்சொல், வினை திரிசொல், இடை இயற்சொல், இடை திரிசொல், உரி இயற்சொல், உரி திரிசொல், இப்படி 8 வகையாக இருக்குது. ஓகே, நாலுக்குள்ளேயே சப் கேட்டகரியாக பெயர் வினை அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. இதோட திசை சொல்லும் வட சொல்லும் சேர்ந்தால் சொல் வந்து 10 வகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ டோட்டலாக சொல் எத்தனை வகைன்னு கேட்டால் 10 வகை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட் இயற்சொல். ஸோ இயற்சொல் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ரொம்பவே சிம்பிள் தான். இயல்பாக வழங்கக்கூடிய ஒரு சொல்லை தான் வந்து இயற்சொல், இயல்பான பொருளை தரக்கூடியது. சும்மா சொன்னாலே எல்லாராலையும் பொருளை புரிஞ்சிக்க முடிகிறது தான் இயற்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ மண், பொன் இதெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா இயற்சொல். நடந்தான், வந்தான் அப்படிங்கிறது வினை இயற்சொல். ஸோ இதெல்லாம் பெயர் வினை சொல், இது வினை இயற்சொல். அவனை, அவனால், இதுலலாம் ஐ ஆல் அப்படிங்கிற இடை இயற் சொற்கள் சேர்ந்து வருது. ஓகே, ஸோ இதை தான் இடை இயற் சொல். அழகு, அன்பு, இது வந்து உரி இயற் சொல். ஓகே, அழகு, அன்பு ரெண்டும் உரி இயற் சொல். ஓகேவா? தமிழ் முனிவராகிய அகத்தியரும் பாண்டிய மன்னர்களும் சங்க புலவர்களும் இருந்து தமிழ் வளர்த்த இடம் என்பதால் பாண்டிய நாடு செந்தமிழ் நிலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அப்போ செந்தமிழ் நிலம் அப்படின்னு அழைக்கப்படுறது எது? பாண்டிய நாடு. அதுக்கு ரீசன் வந்து அகத்தியர்கள், பாண்டிய மன்னர்கள், சங்க புலவர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து தமிழை வளர்த்த இடம் எது? பாண்டிய நாடு. அதனால தான் அதை செந்தமிழ் நிலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு திரிசொல். ஸோ திரிசொல் அப்படிங்கிறது ஒரு பொருளை குறிக்கும் பல சொற்களாகியும் பல பொருளை குறிக்கும் ஒரு சொல்லாகியும் கற்றோர் மட்டும் அறியக்கூடிய அரிய சொல் திரிசொல். ஸோ இயற்சொல் அப்படிங்கிறது அந்த சொல்ல சொன்னால் யார் வேணாலும் அதோட பொருளை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஆனால் திரிசொல் அப்படிங்கிறது அந்த சொல்ல சொல்லும்போது படித்தவங்க மட்டும்தான் அதோட பொருளை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா கிள்ளை, சுகம், தத்தை இது எல்லாமே வந்து கிளியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு பொருள் குறித்த பல பெயர் சொல். வாரணம் அப்படிங்கிறது யானையையும் கோழியையும் சங்கு முதலிய பல பொருளையும் குறிக்கும் ஒரு பெயர் திரிசொல். ஓகேவா? வாரணம் அப்படிங்கிறது யானையையும் கோழியையும் சங்கும். அப்போ வாரணத்துக்கு எத்தனை பொருள் இருக்குது அப்படிங்கிறத நல்லா நோட் பண்ணிக்கணும். யானை, கோழி, சங்கு. ஓகேவா? அப்போ பல பொருளை குறிக்கும் ஒரு பெயர் திரிசொல் தான் இந்த வாரணம். இவ்வளோ நாள் நம்ம வாரணம் அப்படிங்கிறது யானையை மட்டும்தான் குறிக்குதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்போம். பட் அது வந்து கோழி, சங்கு அப்படிங்கிற இன்னும் ரெண்டு பொருட்களை குறிக்குது. அடுத்தது களறினான், செப்பினான், பகர்ந்தான். இதெல்லாம் இப்போ சொன்னான் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் களறினான், செப்பினான் அப்படின்னெல்லாம் சொன்னால் நம்ம செந்தமிழில் செப்புவோம் அப்படின்னெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் ஒரு பொருள் குறித்த பல வினை திரிசொல். வரைந்தான் அப்படிங்கிறது நீக்கினான், கொண்டான் எனும் பல பொருள் குறித்த ஒரு வினை திரிசொல். சேரும் வருவதும். ஸோ இதில் உம் தும் அப்படிங்கிற விகுதி சேர்ந்து வந்திருக்கு. ஒரு பொருள் குறித்த பல இடை திரிசொல். கொல் என்பது ஐயமும் அசைநிலையுமாகிய பல பொருள் குறித்த ஓர் இடை திரிசொல். அடுத்தது சால, உரு, நனி, தவ இதெல்லாம் தெரியும் நமக்கு. ஒரு பொருள் குறித்த பல உரி உரி திரிசொல். உரி. ஓகே. கடி அப்படிங்கிறது காப்பு, கூர்மை, அச்சம், கரிப்பு, விளக்கம், சிறப்பு, மணம். கடியோட பொருள் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகே. கார்ப்பு, கூர்மை, அச்சம், கரிப்பு, விளக்கம், சிறப்பு, மணம் இதெல்லாம் பல பொருள் குறித்த ஓர் உரி திரிசொல். ஓகே. அப்போ திரிசொல் அப்படிங்கிறது என்னன்னா கற்றவர்கள் மட்டுமே பொருள் விளங்கக்கூடியது தான் திரிசொல். நெக்ஸ்ட் வந்து திசை சொல். திசை சொல் அப்படிங்கிறது செந்தமிழ் நிலத்தை சேர்ந்த 12 கொடுந்தமிழ் நிலங்களிலும் 18 மொழிகளுள்ளே தமிழ் நிலம் நீங்கலாக ஏனைய நிலங்களில் உள்ளோர் தம் கருத்துக்களை குறிக்க செந்தமிழ் நிலத்திற்கு வந்து வழங்குவது திசை சொல் எனப்படும். ஓகேவா? அப்போ செந்தமிழ் நிலத்தை சேர்ந்த 12 கொடுந்தமிழ் நிலங்கள். கொடுந்தமிழ் நிலங்கள் எத்தனை இருக்கு? 12. ஓகேவா? அதில் 18 மொழிகளுக்குள்ளே மொத்தம் 12 கொடுந்தமிழ் நிலங்களில் 18 மொழிகள் இருக்குது. இந்த 18 மொழியில் ஒரு மொழி நீங்களாக அதாவது தமிழ் மொழியை தவிர்த்து, ஓகேவா, மீதி இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் இந்த செந்தமிழ் நிலத்துக்கு வந்து, செந்தமிழ் நிலம் அப்படிங்கிறது நம்ம எதை சொன்னோம்? பாண்டிய நாட்டை சொன்னோம் இல்லையா? பாண்டிய நாட்டுக்கு வந்து அவங்க லாங்குவேஜில் இருக்கிறத ஸோ தமிழில் வந்து சொல்லுவாங்க. ஓகே. ஸோ அதுதான் வந்து திசை சொல் அப்படிங்கிறது.
அந்த 12 கொடுந்தமிழ் நாடுகளோட பெயர்கள் கொடுத்துருக்காங்க. தென்பாண்டி நாடு, குட்டநாடு, குடநாடு, கற்கா நாடு, வேல்நாடு, பூழி நாடு, பன்றி நாடு, அருவா நாடு, அருவா வடதலை நாடு, சீத நாடு, மலையமான் நாடு, புனல் நாடு. ஓகேவா? ஸோ புனல் நாடு அப்படிங்கிறது சோழ நாட்டை குறிக்கக்கூடியது. இதெல்லாம் கேட்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து வடசொல். வடசொல் அப்படிங்கிறது ஆரியத்திற்கு தமிழிற்கும் பொது எழுத்தாலும் ஆரியத்திற்கு உரிய சிறப்பு எழுத்து திரிந்த எழுத்தாலும் இவ்விரண்டு எழுத்தாலும் தமிழை ஒத்து வட திசையிலிருந்து செந்தமிழ் நிலத்து வந்து வழங்குவன வடசொல் எனப்படும். அப்போ வடசொல் அப்படிங்கிறதுக்கும் திசை சொல் அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? வடசொல் அப்படிங்கிறது ஆரியத்துக்கும் தமிழிற்கும் பொது எழுத்தாலும் ஆரியத்திற்கே உரிய சிறப்பு எழுத்து திரிந்த எழுத்தாலும். ஸோ அந்த நம்ம வந்து அங்கே இப்போ சான்ஸ்கிரிட்டில் ஒரு விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னா அதே விஷயத்தை நம்ம தமிழில் வந்து அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதுவோம். பட் அந்த தமிழ் எழுத்தால் குறிக்கப்பட்டு எழுதுவோம். அதை தான் வந்து வடசொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திசை சொல் அப்படிங்கிறது மற்ற நிலத்துலேருந்து அந்த மற்ற ஒரு 18 17 நிலத்துலேருந்து இந்த பாண்டிய நாட்டுக்கு வந்து வழங்கக்கூடியது. ஓகே, ஸோ அது வந்து திசை சொல். ஸோ எக்ஸாம்பிள் பாருங்கள். அமலம், கமலம், மேரு, காரணம், காரியம் என்பன பொது எழுத்தால் அமைந்த சொற்கள். சுகி, போகி, சுத்தி அப்படிங்கிறதெல்லாம் ஆரிய சிறப்பெழுத்தால் அமைந்த சொற்கள். அரண், அரி, கடினம், சலம் எல்லாம் வந்து பொது எழுத்தாலும் சிறப்பெழுத்தாலும் அமைந்த சொற்கள். ஸோ இது ரொம்ப முக்கியம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்படியே படித்து வச்சுக்கோங்க. இதுதான் வந்து சொல் அப்படிங்கிறதுக்கு கீழே வரக்கூடியது. ஸோ இதில் கொஷின்ஸ் பார்க்கலாம். கீழே குறிக்கப்பட்டுள்ள எண்களுள் ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை 42. இறைச்சி அப்படிங்கிற பொருள் தர்றது ஊ. கீழுள்ளவற்றுள் ஓரெழுத்து ஒரு மொழி மூ. பத வகையில் கீழ் உள்ளவற்றில் மாறி இருப்பது எதுனா மன்னன். ஸோ தேனி, மரம், அழகு இதெல்லாம் பிரிக்க முடியாது. ஸோ மன்னன் மட்டும்தான் பிரிக்க முடியும். எழுத்தெண்ணிக்கை அளவில் பகுபதத்திற்கு பொருத்தமானது 2 முதல் 7 வரை. ஓகேவா? ஸோ 2 முதல் 7 வரை அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். பகாபதமாக இருந்தால் 2லேருந்து 9 வரைக்கும் வரும். அடுத்தது இடப்பகுபதம் எதுன்னு கேட்குறாங்க. தமிழன், நடிகர், விழியன், ஊரன். ஸோ ஊரன் தான் இதுக்கான ஆன்சர். மாறுபட்ட தன்மையுடைய பகாபதம் சோறு. ஸோ மற்றதெல்லாம் பாருங்கள், அந்த மெய்யெழுத்து சேர்ந்து வந்திருக்கு. இது ரெண்டு தான் வந்து சோறு அப்படிங்கிறது தான் வித்தியாசமாக இருக்கும். மூவகை இடத்தும் வழக்கொடு அப்படிங்கிறதுல மூவகை இடம் எதை குறிக்கும்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஸோ இதில் எது பொதுமொழின்னு கேட்குறாங்க. தாமரை. ஸோ தா கூட்டல் மறைன்னு பிரிக்கலாம். இன்னொன்று தாமரை அப்படிங்கிறது அப்படியே ஒரு பொருளை தரும். கீழ்கண்டவற்றுள் எது மங்கள சொல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா துஞ்சினார் அப்படிங்கிறது தான் மங்கள சொல். ஓகேவா? துஞ்சினார் அப்படிங்கிறது தான் மங்கள சொல்.
அடுத்தது தவறாக இணைக்கப்பட்டிருப்பது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இலக்கண போலி புதுச்சேரி வராது. ஸோ இது வந்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருவூர் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் வரும். மற்ற மூணு வந்து கரெக்டு. அடுத்தது மாறுபட்ட தன்மையுடைய வழக்கு சொல் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ எது அப்படின்னா கோவில், ஆக்சுவலாக இல்லை வீடு அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இது மூணுமே வந்து உங்களுக்கு இலக்கண போலி அப்படிங்கிற கேட்டகரியில் வரக்கூடியது. அடுத்தது கீழ் உள்ளவற்றுள் வழக்குகளில் ஒன்று ஏனையவற்றிலிருந்து மாறுபட்டது எதுனா மறு. ஸோ இது மூணும் ஒரு கேட்டகரி இல்லையா? ஸோ இந்த மறு மட்டும் தனி கேட்டகரி, இயல்பு வழக்கு தகுதி வழக்கு அப்படின்னு பிரித்து பார்க்கும்போது. ஸோ இதில் எது சரியானதுன்னு கேட்குறாங்க. திசை சொல், வடசொல், இயற்சொல், திரிசொல் ஆகிய இரண்டு பிரிவுகளை கொண்டது. இது கரெக்டு தான். அடுத்தது மாறுபட்ட இயற்சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு அப்படிங்கிறது தான் வரும் இல்லையா? ஸோ இது வந்து உங்களுக்கு எந்த கேட்டகரியில் வந்துச்சு அப்படின்னா ஃபைனலாக வடசொல் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்துச்சு. கீழ்காண்டவற்றுள் எது உரி இயற்சொல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ உரி இயற்சொல் அழகு தான் வந்து உரி இயற்சொல். பல பொருள் குறித்த ஒரு சொல் எதுன்னு கேட்குறாங்க. கிள்ளை. ஓகே ஓகே சாரி, கிள்ளை அப்படிங்கிறது கிள்ளை இல்லை. ஸோ இதுக்கு வாரணம் தான் வரும். ஸோ வாரணம் தான் என்ன பார்த்தோம், யானை கோழி அப்படிங்கிற பொருளெல்லாம் பார்த்தோம் இல்லையா? ஓகே, அடுத்தது கீழ்கண்டவற்றுள் மாறுபட்ட திரிசொல் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. களி, மலை, குன்று, வரை. ஓகே, ஸோ களி, மலை, குன்று, வரையெல்லாம் வந்து ஒரே பொருள். ஸோ களி மட்டும்தான் வேறு பொருளில் வரும். திசை சொல்லுக்கு உரியதாக நன்னூலில் குறிப்பிடும் நாடுகளின் எண்ணிக்கை எதுன்னு கேட்குறாங்க. 18 நாடுகள். பொது எழுத்தால் ஆன வடசொல் எது அப்படின்னா ஸோ அரி. ஓகே, ஸோ எது சரியானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ போகி என்பது தமிழுக்கே உரிய சிறப்பெழுத்துக்களால் ஆனது. காரியம் என்பது ஆரியத்திற்கும் தமிழுக்கும் உரிய சொல். சாரி, ஸோ இதோட ஆன்சர் காரியம் என்பது ஆரியத்திற்கும் தமிழுக்கும் உரிய பொது எழுத்துக்களால் ஆன சொல். ஓகேவா? ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த புக்கோட பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, நான் ஆக்சுவலாக டெலிகிராமில் இது வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும் உள்ளவங்க ஃபைல்ஸில் போய் ஸோ 11th advance தமிழ்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வரும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் பார்ட்ஸ் பார்க்கலாம். Okay, thank you.